ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மகேஷ் வந்து தன்னை பற்றிய உண்மைகள் எல்லாத்தையும் ரேவதி கிட்ட சொல்லிட்டாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். எங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா ஃபோனை எடுத்து வச்சுட்டு மயிலும் கார்த்தியும் மகேஷ்க்கு ஃபோன் போட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. உன் அண்ணி நல்லபடியாக வீடு திரும்பி வரணும்னா ஒழுங்கு மரியாதையாக நேராக ரேவதி கிட்ட போய் உங்களை பற்றிய எல்லா உண்மைகளையும் சொல்லிடு அப்படின்னதும், சரி மாயாவை எதுவும் பண்ணிடாத, நான் இப்போவே போய் நான் ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னுட்டு மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ரேவதி வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தோன்னா ரேவதி மட்டும்தான் இருக்காங்க. ரேவதி, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னதும், என்ன மகேஷ் இப்போ தானே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போனீங்க, அதுக்குள்ளே திடீர்னு வந்திருக்கீங்க, ஐயோ ஃபர்ஸ்ட்டு வா நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னுட்டு நேராக மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா மாயாவை மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் ஃபோனில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தியும் மயிலும். இந்த பக்கம் நம்ம மாயாவை தான் காமிக்கிறாங்க. அவங்கள வந்து Karthi எதுவும் பண்ண இல்லை, அவங்களோட ஃபோனை தான் இவங்க திருடி நம்ம மகேஷை வந்து மிரட்டியிருப்பாங்க. ஸோ மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. மகேஷை காணோம். இந்த மகேஷ் எங்கே போனால் தெரியலையே, ஒருவேளை இந்த கார்த்தியும் மயிலும் மிரட்டி மகேஷை ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்களா, ஒன்றும் புரியல. எதுக்கும் ரேவதி வீட்டுக்கு போகலாம், இந்த மகேஷ் அங்கே போய் எதுவும் உளறி வச்சிருவான், அந்த Karthi சும்மா இருக்க, அந்த டிரைவர் வந்து சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னுட்டு மாயா என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி நேராக நம்ம ரேவதி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரேவதியை நேராக மேலே அழைச்சிட்டு வந்து, இங்கே பாரு ரேவதி, நான் உன்கிட்ட ஒரு உண்மை சொல்லணும். உண்மையிலேயே நான் உன்னை காதலிக்கவே இல்லை, நான் காதலிச்ச மாதிரி நடித்தேன், நாங்கள் உன்னை காதலிக்கல அப்படின்னு போதும் மகேஷ் என்ன நீ உளறிட்டு இருக்க? ஆமாம் நான் உளறல, உண்மையை தான் சொல்கிற ரேவதி, நான் உன்னை காதலிக்கவே இல்லை அப்படின்னு போதும், அப்படின்னா எதுக்காக மகேஷ் இப்படி நடிச்சிட்டு இருந்தா அப்படின்னு ரேவதி வந்து அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. ஐயோ மாயா அண்ணி சொன்ன ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உன்னை காதலிக்கிற மாதிரி நடித்தேன், மற்றபடி எனக்கு உன் மேல எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை அப்படின்னு போதும் ரேவதி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு கார்த்தியும் நம்ம மயிலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ உண்மையெல்லாம் உளறான் போல இருக்கே அப்படின்னுட்டு சரியா மாயாவும் ரேவதி வீட்டுக்கு ஓடி வந்துடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுது. ஸோ மகேஷ் வந்து எப்படியும் நான் வந்து ரேவதியை காதலிக்கலைங்கிற உண்மையை ரேவதி கிட்ட உடைச்சிட்டாங்க. அப்போ மாயா வந்து சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா ரேவதி அப்போ கூட நம்ப மாட்டாங்க. எப்படியோ மாயா வந்து பிளேட்டை மாற்றி போடுவாங்க.
என்ன ரெண்டு பேர் கடத்தி வச்சுட்டு இப்படி மகேஷை உங்ககிட்ட இப்படி பேச வச்சிருக்காங்க. மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். மகேஷ் மேலே எந்த தப்பும் இல்லை ரேவதி. மகேஷ் வந்து உங்ககிட்ட சொன்னது எல்லாம் பொய் தான், அவரை மிரட்டி தான் இப்படி சொல்ல வச்சிருக்காங்க. என்ன மகேஷ் நீ சொல்ல அப்படின்னு மாயா பிளேட்டு வந்து மாட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எப்படியோ நம்ம ரேவதி இதை நம்பக்கூடாதுங்க. மகேஷ் ஒரு பொறுக்கிங்கிற விஷயத்தை தான் நம்பணும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்க.